உங்ககிட்ட நிறைய காசு இருக்குது, அதனால் எந்த நோய் வந்தாலும் பார்த்துக்கலான்னு நினச்சிடாதீங்க. அதெல்லாம் கனவுல கூட நடக்காது. அதுக்கு சாட்சி நிறைய பேர் இருக்காங்க. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா ஐநூறு கோடி டாலர், இந்திய மதிப்பில் ஐம்பதனாயிரம் கோடிக்கு சொந்தக்காரர். நினைச்சா உலகத்தில் இருக்கிற யாரை வேணா வர வச்சு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போய் குணமாக்கியிருக்கலாம். ஹெல்த்தை பார்த்துக்காதனால அறுபத்தி ரெண்டு வயசுலேயே இறந்துட்டார். டயபெட்டிஸ், ஒபிசிட்டி, கிட்னி ப்ராப்ளம்ஸ்னு நிறைய Health இஷ்யூஸ் இருந்துச்சு. அவரோட காசை வச்சு ஒரு புதிய இருதயத்தையோ புது பாடியையோ நீண்ட ஆயுளையோ அவரால் வாங்க முடியல. Steve Jobs, Apple co founder, உலக பணக்காரர்கள் ஒருவர். பேன்கிரியாட்டிக் கேன்சர் வந்தபோது அவரோட காசு அவருக்கு ஒரு விதத்துலையும் ஹெல்ப் பண்ணல. அவரே அவரோட கடைசி காலங்களில் சொன்னது, health is the real wealth, money means nothing if you don't have strength. இப்போ சொல்கிறேன், ஹெல்த்தை பார்த்துக்கிறது நிறைய நாள் வாழறதுக்கு இல்லை, எல்லாரும் ஒரு நாள் சாகத்தான் போகிறோம். ஹெல்த்தை பார்த்துக்கிறது வாழற வர ஆக்டிவாக ஹெல்த்தியாக வாழ, மற்றவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பாரமாக இல்லாமல் இருக்க, பிடிச்ச விஷயங்களை.